Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal.
Hello views, welcome back to Porchelviyintamil samayal.
இப்போ மசாலா டீ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
Ippo Masala Chayapati Panrathanu Parkalam.
நம்ம வீட்டிலே ஒரு பொடியை நுணுக்கி வச்சுட்டு அப்படியே ஹோட்டல் ஸ்டைலில் சூப்பராக ஒரு மசாலா டீ போட்டு சாப்பிட்லாம். இந்த பொடி செய்கிறதுக்கு ஒரு அரை கப்பு தனியா எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு எண்ணெய் ஊற்றாத வெறும் வாணலியில் லேசாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். தீயை வந்து மெலிசாக வச்சுக்கோங்க, சிம்மில் இருக்கட்டும். இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கிராம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை போட்டுக்கலாம். ஒரு சின்ன துண்டு சுக்கு போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்லா ஆற விட்டுட்டு மிக்சியில் பொடிச்சு வச்சுக்க வேண்டியதுதான். நல்லா நைஸாகவே பொடிச்சு வச்சுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. சளியெல்லாம் நமக்கு பிடிக்காமல் அது பார்த்துக்கும். இது அப்படியே ஒரு பாட்டிலில் கொட்டி நம்ம வந்து மாதக்கணக்கில் வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது, வாசனையும் போகாது. இப்போ இந்த டீ போடுறதுக்கு ஒரு பேனில் நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி, இப்போ நான் 6 டீ போட போகிறேன். 6 சாஷே போட்டிருக்கேன், டீ சாஷே. நீங்கள் தூள் போட்டுக்கலாம். அந்த ஒரு 2 பிஞ்சு அளவு அந்த பொடி எடுத்து போட்டால் போதும். தண்ணியோடு சேர்ந்து இதுவும் நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம பாலை அதில் விட்டுக்கலாம். சிலருக்கு பால் கொஞ்சமாக விடுற பழக்கம் இருந்தாலும் சரி, அதிகமாக விடுற பழக்கம் இருந்தாலும் சரி. இப்போ நான் அந்த டீ சாஷையே எடுத்துடுறேன். அதிலே போட்டு கூட நீங்கள் கொதிக்க வைக்கிறதுனா வைக்கலாம். இப்போ அந்த பாலை விட்டுக்கலாம். பால் நல்லா காஞ்சதுக்கப்புறம் வடிகட்டி இந்த டீயில் சர்க்கரை வேணுங்கிறவங்க போட்டுக்கலாம். சர்க்கரை போடாமையும் நம்ம சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும், வீடே மணக்கும். இந்த மசாலா டீ சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டீ வந்து ஆரோக்கியத்துக்கு மட்டும் இல்லைங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். கெஸ்ட்லாம் வந்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குன்னு உங்கள் டீயை ரொம்ப ப்ரைஸ் பண்ணுவாங்க. இந்த டீ எப்படின்னா, நம்ம வந்து சாயந்தர நேரத்தில் நம்ம குடிக்கிறோம். மதியானம் சாப்பிட்ட சாப்பாடு நல்லா செரிமானம் ஆகிடும். இதில் தேவையான அளவு வந்து நம்ம வந்து மிளகு போட்டிருக்கோம், சுக்கு போட்டிருக்கோம், ஏலக்காய், இது எல்லாமே செரிமானத்துக்கு உதவுற பொருள் தான் இது. இந்த டீயை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.